காட்சி 1. காலை பொழுது வெயிலில் ஒளிந்திருக்கும் பசுமை புல்வெளி. அங்கே ஒரு குட்டி முயல், சன்னி பன்னி. அவள் கண்களை திறந்து இனிமையாக சிரிக்கிறாள். பறவைகள் பாடுகின்றன. மலர்கள் மெதுவாக மலர்கின்றன.
காட்சி 2. சன்னி பன்னி புல்வெளியில் துள்ளிக் குதிக்கிறாள். ஒரு நீல நிற பட்டாம்பூச்சியை பிடிக்க அவள் ஓடுகிறாள். திடீரென்று மலர் இதழ்களின் மீது விழுந்து சிரிக்கிறாள். மெல்லிய காற்று மலர் இதழ்களை பறக்க செய்கிறது.
காட்சி 3. அவள் ஒரு தண்ணீர் குழியை கண்டாள். அதிலே தனது பிரதிபலிப்பை பார்த்து ஆச்சரியப்படுகிறாள். அப்போது ஒரு சிறிய தவளை வந்து சொல்கிறது, குர்க். இருவரும் சேர்ந்து தண்ணீரில் விளையாடுகின்றனர்.
காட்சி 4. சன்னி பன்னி வானத்தை நோக்கிப் பார்த்தாள். மென்மையான மேகங்கள் இதயம், நட்சத்திரம், முயல் வடிவம் எடுத்தன. அவள் கையை அசைத்து நகிழ்ச்சியாக சிரிக்கிறாள். வானம் பொன்னிற ஒளியில் மின்னுகிறது. காட்சி 5. மாலை நேரம். சூரியன் மெதுவாக மறைகிறான். சன்னி பன்னி ஒரு மலர் இதழின் கீழ் சாய்ந்து உறங்குகிறாள். அவளை தாலாட்டு இசை மெதுவாக தழுவுகிறது. இனிய இரவு, சன்னி பன்னி. Moon sleep, sleep semble.